சிவோகம். ஸ்ரீ லோகபகவத்யே நம. ஸ்ரீ lalitha திரிபுரசுந்தரியே நம. அனைத்து அன்பர்களுக்கும் அகமும் புறமும் பசுமை நிறைந்த அன்பான வணக்கங்கள். தக்ஷன் ஆணைக்கு இணங்க மந்திரவாதி தன் முழு சக்தியை உபயோகித்து அடைக்கப்பட்டிருந்த kuttichathan ஐ வெளிக்கொண்டு வந்தான். அடைக்கப்பட்ட சிங்கம் பாய்ந்து வருவது போல துள்ளி குதித்து சீறி பாய்ந்து வெளியே வந்தது. என்ன வேலை, இடுங்கள், இடும் கட்டளையை நான் இப்பவே நிறைவேத்துறேன் அப்படின்னு அந்த kuttichathan மிக விரைந்து வேகமாக வெளியே வந்து நிற்கிறது. இதோ இந்த வழியாக போ, இதுதான் பாதை. இந்த இடத்துல இரண்டு மகா சக்திகள் வருகிறது. இவர்களை எப்படியாவது தடுத்து தக்ஷனின் யாகத்திற்கு எந்த தடையும் வராமல் இருப்பதற்கு நீ முன்வர வேண்டும் அப்படின்னு குட்டிச்சாத்தானுக்கு ஆணையிட்டு அங்கேருந்து அனுப்பி வைக்கிறான் இந்த மந்திரவாதி. kuttichathan விரைந்து போறான். போய் பகவதியும் வீரபத்ரனும் அந்த பக்கத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கிறாங்க. ஏதோ வாலெல்லாம் வச்சு பெரிய காதெல்லாம் வச்சுருந்து அழகா ஒரு பொம்மை வர்றது, இதை எடுத்து நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோமா அப்படின்னு வீரபத்ரனும் பகவதியும் பேசிக்கிறாங்க. அது பார்த்து குட்டி சாத்தானுக்கு காதுல படுற மாதிரி கேட்கறது, கோபம் வர்றது. இவ்வளோ பயங்கரமா இருக்கும், குழந்தைங்கெல்லாம் நம்மளை பார்த்தா அலறி ஓடும், இதுங்க நம்மளை பொம்மை மாதிரி இருக்கு தூக்கி போட்டு விளையாடலான்னு பேசுறது எவ்வளோ தைரியம் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரூபத்தை கொஞ்சம் பெருசா காட்டி பயங்கரமான பற்கள் எல்லாம் வைத்து கண்களை எல்லாம் உருட்டி அனல்களை கக்கி அப்படியே பயங்கரமா நிக்கிறான். அடப்பாவி, இவனே இப்படி பார்க்கறானே, இதை விட பெரிய ரூபத்தை காட்ட மாட்டாளா பகவதி அப்படின்னு வீரபத்ரன் பகவதியை பார்க்கிறார். பகவதி தன்னுடைய சுய ரூபத்தை எடுத்து அப்படியே விண்ணுக்கும் மண்ணுக்குமா அப்படி பெருசா நிக்கிறா. அவ கட்டின்னு இருக்க பாவாடையும் கையில வாளும் எட்டு திருக்கரமும் நாவும் நீட்டிக்கிட்டு அவ நிக்கிறத பார்த்து கொஞ்சம் பின்வாங்குறான் இந்த kuttichathan. இவன்தான் இவதான் இப்படி நிக்கிறான்னு பார்த்தா ஒரு பக்கம் பார்த்தா வீரபத்ரன் கருகருன்னு பெருசா நிக்கிறான். ரெண்டு பேரும் பார்க்கறா. உடனே இந்த kuttichathan என்ன பண்றது, வாயில அனலை கக்கி அங்கேந்து வீரபத்ரனை பார்த்து தாவறது.
வீரபத்ரன் எட்டி அந்த வாலை ஒரே பிடி பிடிச்சு ஒரு மூணு சொல்லிட்டு சொல்லிட்டு தூக்கி அடிக்கிறான். பகவதி அங்கேருந்து தன்னோட சுண்டு விரலால அப்படியே ஒரு மூணு நாலு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த பக்கம் எறிகிறா. ரெண்டு பேரும் பந்தாடி விளையாடுறாங்க இந்த குட்டி சாத்தானை வச்சு. இதால ஒண்ணுமே பண்ண முடியல, இதோட sakthi எதையுமே உபயோகப்படுத்த முடியல. கொஞ்ச நேரம் பொறுத்து அப்படியே பார்க்கறது இந்த kuttichathan, என்னடா இது எதுவுமே செய்ய முடியாம நம்ம நிக்கிறோமோ, இந்த sakthi இவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கே அப்படின்னு இருக்கும்போது பகவதிக்கு மனசு இறங்கி, பாவம் இது ரொம்ப சோர்ந்துடுது, இதை கொஞ்ச நேரம் அந்த பக்கமா ஒதுக்கி வைப்போம், அப்புறமா இதை எடுத்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் விளையாடுவோம்னு சொல்லி ஒரு மரத்துல எடுத்து கொக்கி மாட்டுற மாதிரி மாட்டி தூக்கி தொங்க விட்டுட்டா பகவதி. அங்கேருந்து பார்க்கறான் இந்த kuttichathan, இருக்கிற சக்திகளை எல்லாம் பிரயோகம் பண்ணி அங்கேருந்து மீண்டும் அவன் அனலை கக்குறான். பொடிச்சு ரெண்டு பேரும் பந்தாடி தூக்கி போட்டு அவனுக்கு மொத்தமா சோர்ந்து இருக்கிற சக்தியெல்லாம் போய் இந்த kuttichathan எல்லா விதமான சக்திகளையும் இழந்து அங்க நிக்கிறது. கடைசியில ஒன்றும் பண்ண முடியாதுன்ற நிலைமை வந்த உடனே இரண்டு கரம் கூப்பி பகவதி கிட்ட, அம்மா தாயே, உன்கிட்ட நான் சரணாகதி அடையிறேன், என்னை விட்டுடு, இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது அப்படின்னு இருக்கா. உடனே வீரபத்ரர் சொல்றார், இதை விட்டு வைக்கலாமா, இதை சாம்பலாக்கி போட்டுறணும் அப்படின்றா. உடனே பகவதி சொல்றா, பாவம் இட்ட பணியை செய்யக்கூடிய ஏவல் இது, இதை போய் எதுக்கு நம்ம தொந்தரவு பண்ணுவானே, இதுவரைக்கும் கெடுதியான சில வேலைகளை எல்லாம் நீ பார்த்துட்டு இருந்த, இனிமேல் நன்மைக்காக நானிட்ட பணியை செய்து என்னுடனே கிட அப்படின்னு சொல்லி அபயம் கொடுத்து பகவதியே அவ பக்கத்துல இந்த குட்டிச்சாத்தானை வச்சுக்கிட்டா. அப்படி பகவதி இட்ட பணியை செய்வதற்காகவே இந்த kuttichathan சரணாகதி அடைந்தது. வீரபத்ரன் பார்க்கிறார், பகவதிக்கு எவ்வளோ காருண்யம், எவ்வளோ கருணை பத்தியா, தன்னை எதிர்க்க வந்தவனை கூட வேற ஒருத்தன் சொல்லி செய்ய வந்த ஏவல் தான் இது அப்படின்னு சொல்லி திருத்தி தன்வசமே வச்சுக்கிட்டாளே அப்படின்னு ஆச்சரியப்பட்டா. இப்படியே இருக்கிற சமயத்துல போன குட்டிச்சாத்தான இன்னும் காணமே, இவன் என்ன பண்றான் என்னதான் செய்யறான்னு தெரியலையே அப்படின்னு மீண்டும் அந்த மாயாவி மை போட்டு பார்க்கறதுக்கு முயற்சி பண்றான். மையில் அவன் என்னத்தை பார்க்க போறான், என்னத்தை பார்த்து அவன் மிரள போறான் அப்படின்றத வரும் பயணங்களிலே நாமும் சந்திப்போம்.
ॐ श्रीलोकभगवत्यै नमः.